அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Channel நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோடு கூடிய மைத்ரேய முகூர்த்தம். இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் இன்றைய தினம் அனுஷ நட்சத்திரம், அடுத்து விருச்சிக லக்னத்தில் இந்த ஒரு முகூர்த்தம் ஏற்படுகின்றது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரினுடைய அனுக்கிரகம். இந்த ஒரு அனுஷ நட்சத்திரம் குபேரருடைய ஆதிக்கத்தில் இருக்கின்ற நட்சத்திரம். ஸ்ரீ மகாபெரிவாவினுடைய ஜனன நட்சத்திரமும் அனுஷம்தான். நிறைய பேர் வந்து அனுஷ பூஜை எளிமையாக வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மகாபெரிவாவினுடைய படத்தை வச்சுட்டு ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சு பெரிவாவினுடைய அஷ்டோத்திரத்தை வந்து நாம் சொல்லி மஞ்சள் மலர்கள் இருந்தால் அவற்றால் அர்ச்சனை செய்து கோதுமை ரவையால் வந்து நம்ம பாயாசமோ அல்லது பொங்கலோ செய்து பெரியவாவுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து ஊதுவத்தி ஏற்றி நாம் வந்து காட்டிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு தேங்காய் இருந்தால் உடைச்சி கற்பூர ஹாரத்தி காமிச்சு நமஸ்காரம் செய்துக்கலாம். அல்லது இதெல்லாம் முடியாதுங்க எங்களால் அப்படின்னாலும் எளிமையான விதத்தில் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து நைவேத்தியம் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வைக்கணும். அப்படி வச்சு கூட நம்ம பூஜையை வந்து செய்து கொள்ளலாம். இது வந்து அனுஷ நட்சத்திர மிக எளிமையான பூஜை. இன்னும் கொஞ்சம் விரிவாக எப்படி செய்யணும் அப்படின்றத இன்னும் வருகின்ற பதிவுகளில் நாம் பார்க்கலாம். இப்போது மைத்ரேய முகூர்த்தம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய நாட்களாக நீங்களும் செய்துட்டு வரீங்க, உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. அப்படி எவ்வளவு ரூபாய் கடன்கள் இதுவரை மைத்ரேய முகூர்த்தம் செய்து அடைச்சிருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக மைத்ரேய முகூர்த்தம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ இந்த ஒரு நேரத்தில் அவர்களிடத்தில் அந்த ஒரு அசலில் கொஞ்சம் அமௌண்ட்டாவது அந்த நேரத்தில் கொண்டு போய் தருவது சிறப்பு. உங்கள்கிட்ட பணமே இல்லை, ஆனால் அந்த கடனை வந்து அடைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அவர்களுடைய பெயரை வந்து எழுதிக்கோங்க. எவ்வளவு அமௌண்ட்டை வாங்குனீங்க அப்படின்றதையும் எழுதிக்கோங்க. எழுதி வச்சுட்டு கொஞ்சம் பணத்தை வந்து, கொஞ்சம் பணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நூற்றி ஒரு ரூபாய் வந்து அதில் நீங்கள் போட்டு வச்சுட்டு அதில் பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இது ரெண்டுத்தையும் வந்து இன்றைய தினம் போடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால குங்குமப்பூவை போடுவது சிறந்தது. இல்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு சுவாமி கிட்ட வச்சு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதை வந்து பத்திரமான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இப்படி சில மைத்ரேய முகூர்த்தங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கடன் அடைப்பதற்கு உண்டான பணம் ஏதோ ஒரு விதத்தில் நியாயமான விதத்தில் இயற்கை உங்களிடம் கொண்டு வந்து தரும்.
அப்படி தரும்போது நீங்கள் வந்து அந்த கடனை அடைச்சிடலாம். பழசாக நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அதே கவர்லேயே கொஞ்சமாக பச்சை கற்பூரம், குங்குமப்பூ போட்டு கொஞ்சம் பணத்தை வந்து அதில் போட்டு வைங்க. நிறைய பேர் கேட்பது என்ன அப்படின்னா, மாதத்தில் ரெண்டு முறையோ மூணு முறையோ வருது, எல்லா முறையும் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லா முறையும் செய்வது தான் சிறப்பு. உங்களுக்கு அடைஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா ஒரே முகூர்த்தம் செய்து நீங்கள் செய்ய வேண்டியது இல்லை. ஆனால் அடையலை அப்படின்னும் போது ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தமும் அந்த கவரில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பணம் எடுத்து வைப்பது தான் சிறந்தது. மாதத்தில் ஒரே ஒரு முறை செஞ்சுட்டு நிறுத்துவது அப்படின்றது சரியானது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு நேரத்தில் பச்சை கற்பூரம், குங்குமப்பூ அந்த ஒரு கவரில் போட்டுட்டு பணத்தையும் கொஞ்சம் போட்டு வைங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம். இரவு எட்டு மணி பத்து நிமிடத்தில் இருந்து பத்து மணி இருபத்தி ஒன்பது வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. இதில் மையப்பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஏன்னா நாம் வந்து ரொம்ப இரவு நேரத்தில் வரும்போது ஸ்டார்டிங்கே நம்ம பண்ணிடலாம். இப்போ எட்டு பத்து அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது காலுக்கு நீங்கள் இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் வந்து செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பத்து நிமிடம் தியான நிலையில் இருந்து எதற்காக கடன் வாங்கினோம், எப்படி இதை வந்து நாம் அடைக்கணும்னு நினச்சோம், ஏன் அடைக்கலை அப்படின்ற எல்லாத்தையும் வந்து நீங்கள் தியானம் பண்ணி யோசிங்க. உங்களுக்கே ஒரு நல்ல வழி வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மைத்ரேய முகூர்த்தம் செய்கின்ற அனைவருக்கும் விரைவில் கடன் அடையணும்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட நானும் மனசார பிரார்த்தனை செய்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.